காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழ் மொழியின் இலக்கிய மரபுகளை கொண்டாடும் சென்னை இலக்கிய திருவிழாவினை தமிழக அமைச்சர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் 2 நாட்கள் நடைபெற உள்ளது. தமிழ் மொழியின் இலக்கிய மரபுகளை கொண்டாடும் வகையில் வைகை, காவிரி, பொருநை மற்றும் சிறுவாணி என நதி நாகரீக மரபு அடிப்படையில் 4 இலக்கிய திருவிழாக்களும் மற்றும் சென்னை இலக்கிய திருவிழா என 5 இலக்கிய திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கி காஞ்சிபுரத்தில் இந்த விழா 2 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி அவர்கள் விழாவினை துவக்கி வைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்கும் விவாத மேடை, கருத்தரங்கம் மற்றும் பல்வேறு தலைப்புகளில் இலக்கியத்தில் பெண்களின் பங்கு, சொல் அரங்கம் ஆகியவை நடைபெற உள்ளது. முற்றுப்புள்ளி. இன்றும் நாளையும் இந்த இலக்கிய சென்னை இலக்கிய திருவிழா நிகழ்ச்சியானது 8 மாவட்டங்களை உள்ளடக்கி காஞ்சிபுரத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் நூலக அலுவலகம் மற்றும் நூலக மைய கட்டிட பணிகளை அடிக்கல் அன்பில் மகேஷ் துவக்கி
தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் 22 மாவட்டங்களில் பெண் ஆட்சித் தலைவர்கள் இருக்கிறார்கள். அதில் உங்களுடைய காஞ்சிபுரத்திற்கும் ஒரு பெண் மாவட்ட ஆட்சித்தலைவர், அவர்தான் அருமை சகோதரி கலைச்செல்வி மோகன் IAS அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிய நூலக குழு தலைவரும் மிகச்சிறந்த புது கவிஞரும், ஒரு காலத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் தங்களுடைய காதலிகளுக்கு காதலர்களுக்கு காதல் கடிதம் எழுத வேண்டும் என்று சொன்னால் ஒரு மணி நேரம் ரூமில் உட்கார்ந்து சிந்திப்பார்கள். அதுக்கெல்லாம் தேவையே இல்லை. மனுஷ்யபுத்திரன் அவர்களுடைய கவிதை நூலை எடுத்தாலே உங்கள் காதலை யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமானாலும் அவரிடம் அந்த கவிதை தொகுப்பு, அதிலிருந்து ஒரு கவிதை எடுத்து நீங்கள் யாருக்கு எழுதி போட்டாலும் அந்த காதல் நிறைவேறும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கவிஞர், புது கவிதைகளை எல்லாராலையும் ரசிக்க வைத்த ஒரு கவிஞர் அருமை ஐயா மனுஷ்யபுத்திரன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்குரிய உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கா. சுந்தர் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை தம்பி எழிலரசன் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எளிமையின் இலக்கணமாக இருக்கக்கூடிய என் அன்பு தம்பி காஞ்சிபுரம் MP செல்வம் அவர்களுக்கும், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கும் மேயர்களில் 11 மேயர்கள் பெண் மேயர்கள், அதை சாதித்தது திராவிட மாடல் ஆட்சி.
உங்களுடைய காஞ்சிபுரத்திற்கும் மாநகரத்தின் மேயர் ஒரு பெண் மேயர், அவர்களை உண்மையிலே நான் மனதார வரவேற்கிறேன். அதுபோல இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட அவைத்தலைவர் படப்பை மனோகரன் உள்ளிட்ட எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இந்நிகழ்ச்சியில் எங்களுக்கு பின்னால் சிறப்புரையாற்ற காத்திருக்கின்ற மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர், மிக சிறப்பாக தங்களுடைய துறையை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் காந்தி என்ற அந்த பெயருக்கு தகுந்தாற்போல் எளிமையாகவும் இனிமையாகவும் மக்களிடம் பழகக்கூடிய அருமை அண்ணன் மாண்புமிகு காந்தி அவர்களுக்கும், இன்றைய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன், தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறையை இந்தியாவிலேயே நம்பர் 1 பள்ளி கல்வித்துறையாக உயர்த்தி காட்டிய, அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அவர் பொறுப்பேற்ற காலத்தில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மதுரையில் ஒரு நூலகம், விரைவிலே திருச்சியில் ஒரு நூலகம், அதேபோல் கோவையிலும் ஒரு நூலகம். ஒரு அமைச்சருடைய 5 ஆண்டுகள் பொறுப்பிலே 3 இடங்களில் மாபெரும் நூலகங்களை அமைக்கின்ற அந்த ஆற்றல் மிக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றியை சொல்லி, பள்ளி கல்வித்துறை முடக்குவதற்கு பல செய்தாலும் அதை தொடர்ந்து பள்ளி கல்வித்துறையை வெற்றித்துறையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு உங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அவருடைய லட்சியம் நிறைவேற வாழ்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நான் மேடையில் எனக்கு கொடுத்துருக்கிற நேரம் 10 நிமிஷம்தான். பேரறிஞர் அண்ணாவை உருவாக்கிய மாவட்டம். அண்ணாங்கிறவர் எப்படிப்பட்டவர்? அவர் மேடையில் பேசும் பொழுது பொடி போட்டுக்கிட்டே பேசுவார். பொடி எப்போ போடுறாருன்னு கண்டே பிடிக்க முடியாது. இப்போ இருக்க இங்கே மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பரீட்சை வைக்கிறேன். அண்ணா பேசும் பொழுது பொடி போடுற அந்த காட்சியை செஞ்சு காட்டுறேன். பேசிக்கிட்டே எப்போ அண்ணா பொடி போட்டாருன்னு கண்டுபிடிங்க நீங்கள். உங்களுக்கு தான் டெஸ்ட் இன்னைக்கு. ஆய்ந்தறிதல் வேண்டும், அதற்கேற்ற அஞ்சாமை வேண்டும் என்றே சிந்தனையை சிறைப்படுத்திவிட்டு கொடுமையை கோலோச்சு செய்வதற்கு உடந்தையாகிவிடுவோம். பட்டம் பெற்றிடுகின்றேன், பாராட்டுக்குரியீர். பட்டம் எதற்கு? காட்டி கழித்திடவா, அன்றி பணி செய்திட கிடைத்திட்ட ஆணையென கொண்டிடவா? புள்ளி கலாபனையில் தோகை விரித்து ஆடுவது எதற்காக? பிறர் காண்பதற்காக, பிறர் மகிழ்வதற்காக. பாக்கெட்லேருந்து பொடி மட்டையை எடுத்து அதிலிருந்து பொடியை எடுத்து நேரடியாக போட்டால் மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு இந்த 2 விரல் இடுக்கில் வச்சு பேசிக்கிட்டே இடையில பொடி போட்டுக்கிட்டே பேசுவார். தொண்டர்கள் பார்த்தவுடன் அண்ணா பொடி போட்டுட்டாரு, இன்னும் 1 மணி நேரம் பேசுவாருன்ட்டு.
கூட தமிழன் தமிழ் கேட்க மறக்கக்கூடாது என்று மேடைதோறும் தமிழ் முழக்கம் செய்த பேரறிஞர் அண்ணா. அவர் பிறந்த மண் தான் இந்த காஞ்சி மண். அவர் தமிழில் மட்டும் பெரிய அறிஞர் அல்ல, ஆங்கிலத்தில் அண்ணா பேசிய அந்த பேச்சு உலக புகழ் பெற்ற பேச்சு. உதாரணத்திற்கு சொல்லணும்னா, அவர் ஏல் பல்கலைக்கழகத்திற்கு சென்ற பொழுது அப்ப தமிழ்நாட்டில் ஒரு புதிய கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது, மெட்ரிகுலேஷன். அப்போ ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறார், what you think about matriculation? எங்க அமெரிக்காவில் இருக்க பல்கலைக்கழகத்தில் அண்ணா சொன்ன பதில், matriculation is the botheration of the education. After a great consideration I came to this conclusion அப்படின்னார். அவன் அமெரிக்காக்காரன் மிரண்டுட்டான். என்னடா நம்ம மொழியை ஒரு தமிழன் இந்த அழகா பேசுறாருன்னு சொல்லி அவருக்கு அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய புகழ். இன்னொரு கேள்வி கேட்டாங்க, ABCD 4 எழுத்து வராம 100 வார்த்தைகள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ABCD 4 எழுத்து வராம 100 வார்த்தைகள். திடீர்னு ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டோன்னா அண்ணா சொன்னார், 1 2 3 4 5 6 7 அப்படின்னு 99 வரைக்கும் சொல்லிட்டார். 99 சொல்லிட்டு அடுத்து 100ன்னு சொன்னால் அதில் டி வரும். உடனே அண்ணா என்ன சொன்னார்னா, 99 அப்படின்னு சொன்னோன்னா மாட்டினார் அண்ணான்னு நினச்சாங்க. 99 சொல்லிட்டு ஸ்டாப் அப்படின்னாரு. 100 வார்த்தைகள் ABCD 4 எழுத்து இல்லாமல் சொல்ல முடியுமான்னு கேட்டவுடன் 100 வார்த்தைகளை சொன்ன பேரறிஞர் அண்ணா. தமிழ், ஆங்கிலம் இந்த 2 மொழிதான் அண்ணாவுக்கு தெரியும், ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரியாமலேயே உலக அறிஞர்களை வியக்க வைத்த ஆற்றல் மிக்க அறிஞர் தான் பேரறிஞர் அண்ணா. அதனால ஒரு காலத்தில் அரசியல் தலைவர்களே எல்லாரும் தலைவர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, அல்லது ஐயான்னு கூப்பிடுவாங்க.